டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருப்பது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது. india பிளாக் கூட்டணி கட்சிகள் இந்த தோல்வியிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். ஆம் ஆத்மி கட்சி india கூட்டணியில் இருக்கிறது. காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் உரிய பேச்சுவார்த்தை நடத்தி இந்த தேர்தலை சந்தித்திருக்க வேண்டும். வெறும் ஈகோ பிரச்சனையின் அடிப்படையில் அவர்கள் தனித்து நின்று வாக்குகளை சிதறடித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி கூடுதல் பொறுப்புள்ள ஒரு கட்சி. india கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்குரிய அனைத்து தார்மீக பொறுப்புகளும் காங்கிரசுக்கு உள்ளது. எனவே சட்டப்பேரவை தேர்தல்களாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, india கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையாக இருந்து தேர்தலை சந்திக்க வேண்டும். அப்போதுதான் பாஜகவினுடைய தில்லுமுல்லு அரசியலை முறியடிக்க முடியும். வழக்கத்திற்கு மாறாக டெல்லியில் பாஜகவினர் வாக்குகளுக்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள், பொருள் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற விமர்சனம் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பே வெகுவாக சமூக ஊடகத்தலங்களில் பரவி இருக்கிறது. எப்படியாவது தலைநகர் டெல்லியை கைப்பற்ற வேண்டும் என்பது பாஜகவினுடைய திட்டமாக இருந்தது. இன்றைக்கு அதை அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள். இது கெஜ்ரிவாலுக்கு கிடைத்த தோல்வி என்பதை விட india பிளாக் கூட்டணி கட்சிகளின் ஒற்றுமை இன்மைக்கு கிடைத்திருக்கிற ஒரு தோல்வி. ஆகவே இதை ஒரு படிப்பினையாக india கூட்டணி கட்சிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. திண்டுக்கல்லில் தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலே தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு மாநாடு நடைபெற்றது. அதிலே நான் பங்கேற்று உரையாற்றினேன். தனியார் பள்ளி ஆசிரியர்கள் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்பதும், தனியார் பள்ளிகளின் நலன்களை பாதுகாக்க தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதும் அவர்கள் நிறைவேற்றியுள்ள தீர்மானங்களில் மிக முக்கியமானவை.
இந்த கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
சார், காங்கிரஸ்
இப்ப தமிழ்நாடு, அதான் டெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லும் சரி, சட்டமன்ற எலெக்ஷனும் சரி, ரெண்டுலையுமே காங்கிரஸுக்கு ஒரு சீட்டு கூட கிடையாது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த இதுல காங்கிரஸ் ஒரு இடம் கூட வரல இந்த இதுலயுமே.
ஏற்கனவே ஷீலா தீக்ஷித் அவர்கள் முதல்வராக இருந்தபோது தொடர்ந்து 3 முறை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய கட்சி காங்கிரஸ். இன்றைக்கு ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டிருப்பது கவலை அளிக்கிறது. காங்கிரஸ் கட்சி தன்னை முழுமையாக சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டான நேரம் இது என்று நான் மறுபடியும் வலியுறுத்த கடமைப்பட்டுள்ளேன். தேசிய கட்சி என்கிற அடிப்படையில் மாநில கட்சிகளை அரவணைத்து செல்வதில் காங்கிரஸ் கட்சிக்கு துளியளவும் ஈகோ தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மாநில கட்சிகளோடு இணக்கமாக இருந்து பாரதிய ஜனதாவின் சனாதன பாசிசத்தை முறியடிப்பதில் குறியாக இருக்க வேண்டும். இதை நாட்டு மக்கள் காங்கிரசிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சார், இப்ப பாரதிய சார்
காரைக்குடியில பொறுத்தீங்கன்னா வரைக்கும் உங்க கட்சி நிர்வாகி ஒருத்தர் பெண் எஸ்ஐயை வந்து தாக்கியிருக்கிறாரு. இது சம்பந்தமா
இல்லை, அது தவறான தகவல் என்று காவல்துறையே அறிக்கை வெளியிட்டு விட்டது.
மாநில பொறுப்பு செயலாளர் பிரபாகரன் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அந்த எஸ்ஐ பொய் சொல்லியிருக்கிறார், பொய்யான புகார் அளித்திருக்கிறார். அப்படி எந்த சம்பவமும் நடக்கவில்லை. அவருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கிறார்கள். அதை தவிர்ப்பதற்காக அவர் இந்த நாடகத்தை ஆடியிருக்கிறார் என்று காவல்துறையே, அந்த மாவட்ட காவல் நிர்வாகமே அறிக்கை வெளியிட்டிருக்கிறது.
சார் தற்பொழுது டெல்லியில வந்து india கூட்டணி வெலவெலத்து போனது மாதிரி தமிழ்நாட்டிலும் india கூட்டணியானது வெலவெலத்து போயிடணும் பாரதிய ஜனதாவில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
சண்முகம் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் சண்முகம் சார் அவர்களுக்கு மரியாதை
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது அவருடைய ஆசையாக இருக்கலாம்.
செய்யப்படுகிறது. வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் மகேஷ் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அவருடைய ஆசை தமிழ்நாட்டில் நிறைவேறாது என்பதை கடந்த காலமே அவருக்கு உணர்த்தியிருக்கிறது, எதிர்காலமும் உணர்த்தும்.
வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் செந்தில் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ஆதவ அர்ஜுனா போன மாதிரி தொல் Thirumavalavan அவர்களும் வேற கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க.
அது அவருடைய விருப்பம், அவருடைய கற்பனை, அவருடைய யூகம்.
வேலூர் மாவட்ட
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், india கூட்டணி உருவாவதற்கு நாங்களும் எங்களால் ஆன பங்களிப்பை செலுத்தியிருக்கிறோம்.
பொறுப்பாளர் ஜெயவேல் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அதேபோல திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் எங்களுடைய பங்களிப்பும் மகத்தானது.
தென்காசி மண்டல மகளிர் நிலைய பொறுப்பாளர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
எனவே இந்த கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதில்தான் விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக இருக்கிறோமே தவிர எந்த ஊசலாட்டமும் எங்களிடத்தில் இல்லை.
நேற்று சிஎம் பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா
இப்ப india கூட்டணியில வந்து ஈகோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றீங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து இடதுசாரிகளுக்கும் திமுக கூட்டணிக்கும் ஒரு முரண்பாடான ஒரு கொள்கைகள் வந்துகிட்டே இருக்கு. போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே முன்னிலை நடத்துறாங்க சார்.
இந்த பிரச்சனைகளின் அடிப்படையில் மாறுபட்ட கருத்துக்கள் எழுவது இயல்பானதுதான். அதை நாம் கூட்டணிக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய ஒரு முரண்பாடாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்தபடியாக இந்த
இடதுசாரி கட்சிகளுக்கும் சரி, விடுதலை சிறுத்தைகளுக்கும் சரி, இந்த கூட்டணியின் தேவை என்ன என்பதை உணர்ந்திருக்கிறோம்.
கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகள் தயவுசெய்து மேடைக்கு முன்பாக வரவும். சீல்டு கொடுப்போம், பேர் ஏதாவது மாத்தி இருக்க நீங்க அப்புறம் மாத்திக்கணும், சரியா?
கூட்டணி தேவை என்பதனால் பிரச்சனைகளின் அடிப்படையில் பேசாமல் இருக்க முடியாது.
அடுத்து நமது மாநில பொதுச் செயலாளர் அண்ணன்
பிரச்சனைகளின் அடிப்படையில் அரசுக்கு சிலவற்றை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம் அல்லது கண்டிக்கிறோம் என்றால் அது கூட்டணிக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் என்று கருத வேண்டியதில்லை.
we. Satish sir அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சதீஷ் சார் வாங்க.
கூட்டணி நிலைப்பாடு என்பது மிக முக்கியமான ஒரு முடிவு, அது வேறு.
சார், சதீஷ் சார், பகுதி செயலாளர் சதீஷ் சார் வாங்க.
பிரச்சனைகளின் அடிப்படையில் அரசோடு முரண்படுவது என்பது வேறு.
கரகோஷம் போடுங்க, வாங்க.
இந்த இரண்டையும் முடிச்சு போட தேவையில்லை. இடதுசாரிகளோ விடுதலை சிறுத்தைகளோ திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
நேற்று சிஎம் பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா மத்திய அரசு நீதியும் கிடையாது நிதியும் கிடையாது, கொடுக்க மறுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
அதான் இந்த பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடு 100 விழுக்காடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. பீகார், ஆந்திர பிரதேஷ் ஆகிய இரண்டு மாநிலங்களை மட்டுமே மையமாக வைத்து போன நிதிநிலை அறிக்கையும் இந்த நிதிநிலை அறிக்கையும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சியை தக்க வைப்பதில் கூட்டணிக்கு துணையாக இருக்கிற நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆகிய தலைவர்களை கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்வதில் மிக கவனமாக இருக்கிறது பாஜக அரசு. பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு உட்பட பாஜக ஒன்றிய அரசு ஓரவஞ்சனையாக செயல்படுகிறது, மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் செயல்படுகிறது, திட்டமிட்டு அலட்சியப்படுத்துகிறது, புறக்கணிக்கிறது. அதைத்தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிதியும் இல்லை நீதியும் இல்லை என்ற வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
governer ஐ பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்லுங்க? அவர் நடவடிக்கை.
உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தாலும் கூட RN Ravi அவர்களை பொறுத்தவரையில் RSS தலைமையகம்தான் அவருக்கு உச்ச நீதிமன்றம். RSS தலைமையகம் என்ன சொல்லுகிறதோ அப்படித்தான் அவர் செயல்படுவார். அவருக்கு வேற எந்த மரபுகளின் மீதும் நம்பிக்கை கிடையாது. அவருக்கு எந்த பொலிட்டிக்கல் எத்திக்ஸும் கிடையாது. அவர் 100 விழுக்காடு ஒரு RSS தொண்டர். ஆகவே பாஜக அல்லாத திமுக போன்ற மாநில கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் இடையூறுகளை ஏற்படுத்துவது, நெருக்கடிகளை ஏற்படுத்துவது என்கிற செயல் திட்டத்தின் அடிப்படையில் RN Ravi அவர்கள் ஒரு RSS ரவியாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே எத்தனை உச்சநீதிமன்றங்கள் தீர்ப்பளித்தாலும் கண்டித்தாலும் அவர் அதை பொருட்படுத்த மாட்டார் என்றுதான் நான் நினைக்கிறேன்.